சுட்டி நாயின் சுறுசுறுப்பான கலாட்டா வாட்ச்மேன் இன்று முதல்.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to KalakkalcinemaVideos. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸில் சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம் தளபதி பற்றி.
எஸ், தளபதிக்காகவே.
ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸே பார்த்தீங்கன்னா ஒரு Alaporan Tamizhan சாங் பார்த்தீங்கன்னா நியூஸ் தான். கண்டிப்பாக அந்த சாங் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. Mersal படத்தோட சாங் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அண்ட் ar rahman ஓட கம்போசிஷன் அந்த சாங்கை. அண்ட் ஒரு பயங்கரமான ஆமாம்
விவேக் சாரோட லிரிக்ஸ் அதை விட்டுட்டோம். ஆமாம், அது இல்லாமல் முக்கியமாக ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அந்த கமெண்ட்டை பற்றி சொல்லணும். 2 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் இந்த பாட்டு மேலே உள்ள கிரேஸ் குறையில்லை. விவேக்கனோட வரிகளும் ரகுமான் சாரோட இசையும் தளபதியோட நடனமும் அட்லியோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் சொல்ல வார்த்தையே இல்லை. உலக தமிழர்களும் ஆட்டம் போட வைத்த ஒரே பாடல் Alaporan Tamizhan அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் அது மட்டும் இல்லாமல் 4 பேர் இந்த பாட்டை பாடியிருக்காங்க. கைலாஷ், சத்யபிரகாஷ், தீபக் அண்ட் பூஜா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஒரு சூப்பரான ஒரு பாட்டு, அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும்.
எஸ்.
கடந்த வருடம் நவம்பர் மாதம் வந்து வெளியாயிருக்கு யூடியூப்ல. ஓகே, வெளியாயிட்டு இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா 100 மில்லியன் வியூஸ் போயிருக்குங்க.
எஸ், 100 மில்லியன் வியூஸ் அப்படின்றது சாதாரணமான விஷயம் இல்லை. தளபதி ஃபேன்ஸோட ஃபுல் சப்போர்ட் அங்கே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் வந்து அந்த பாட்டு கேட்கும்போது ஒவ்வொரு டீமும் அந்த கூஸ் பம்ப்ஸ்ன்றது வந்து கண்டிப்பாக கேரண்டீடாக வரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம், இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு தான் வந்து vijay சார் கூட நடிக்க ஆசை இருக்காது இல்லையா?
ஆமாம்.
ஸோ அந்த வகையில் இப்போ ஒரு ஹீரோயின் வந்து எனக்கு vijay சார், நான் பயங்கரமான ஒரு ஃபேன் vijay சாருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட இன்னும் நடிக்காமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ராம் சார் மூலமாக அறிமுகமான அஞ்சலி இருக்காங்க இல்லையா?
கற்றது தமிழ் அப்படிங்கிற படத்துல வந்து அறிமுகமானாங்க.
ஆமாம்
ரொம்ப அழகான எளிமையான ஒரு ஆக்டிங் இருக்கும் அந்த படத்துல. அது வந்து பார்த்தீங்கன்னா அங்காடி தெரு. பொதுவாகவே அவங்க படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமான நடிப்புகள்லாம் இருக்கும்.
ஆமாம்
அதுக்கப்புறம் லைட்டாக வெயிட் போட்டதுக்கப்புறம் அவங்க வந்து அவ்வளோ பட வாய்ப்புகள் கிடைக்கல.
ஆமாம்
அப்படியே சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து கொஞ்சம் போனாங்க. திருப்பி ஸ்லிம்மெல்லாம் ஆகி பயங்கரமாக ஜிம்மெல்லாம் போய் ஒர்க் அவுட் பண்ணிட்டு திருப்பி இண்டஸ்ட்ரிக்குள்ளே பேரன்பு அப்படிங்கிற படம் மூலமாக வந்துட்டு பயங்கர சூப்பர் டூப்பர் ஒரு என்ட்ரி கொடுத்தாங்க.
ஆமாம், ஒரு கம்பேக் கொடுத்தாங்க. எஸ்.
ஆமாம், இதுக்கெல்லாம் இடையில என்னாச்சுன்னா இவங்க ஜெய் வந்து கமிட்டாக இருக்க, இவங்களும் ஜெய் லவ் பண்ணுறதாவும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ண போகிறதாவும், அது மட்டும் இல்லாமல் ஜெய் வந்து இவங்களுக்கு லெட்டர் கொடுத்தாங்க.
ஆ
அந்த லெட்டர்லாம் பயங்கரமாக லீக் ஆச்சு. ஆனால் வந்து இதை பொறுத்து சம்மந்தமாக அவங்கள்ட்ட கேள்வி கேட்டதுக்கு சிம்பிள் ஆன்சர் பண்ணிட்டாங்க. நான் ஜெய் லவ் பண்ணுறேன் இல்லை ஜெய் நான் லவ் பண்ணுறேன் நான் இதான் சொன்னோமா, நீங்களே ஏன் சொல்கிறீங்க?
ஏன் கொளுத்தி போடுறீங்க அப்படின்றது யதார்த்தமாக ஈஸியாக கேட்டு விட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் அவங்க ஆந்திராலேருந்து இங்கே வந்த போது அவங்களுக்கு சுத்தமாக தமிழ் தெரியாதான்.
ஆமாம்.
அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து vijay சாரோட ஷாஜஹான் படத்தை தான் வந்து ஃபஸ்ட் டைம் போட்டு காமிச்சிருக்காங்க. அந்த படத்தை காமிச்சதுலேருந்து ஒரு பயங்கரமான ஃபேன் ஆகிட்டேன். அவங்க படம் பார்த்தா லைட்டாக லைட்டாக எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். ஸோ வந்து இன்னும் நான் vijay சார் கூட நடிக்காமல் இருக்கிறது எனக்கு பெரிய வருத்தமாக இருக்குது, நான் அதுக்காக வெயிட் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
எஸ், அஞ்சலி மேம் சீக்கிரமாக நீங்கள் vijay சாரோட நடிக்க என்னுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் தொடர்ந்து வந்து அடுத்த படமும் vijay சாரோட அப்டேட் நிறைய காத்துட்ருக்கு. எல்லாத்தையுமே கொடுக்கறதுக்காக kalakkal cinema சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க.
நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் தட்டுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற நியூஸ் தான் உங்களுக்கு சேரும். Until then, Tata Bye, Swathi Krishnan.